ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம பேண்ட்ரியில் வந்து சூப்பராக ஒரு டக்குன்னு பண்ணக்கூடிய ஒரு தோசை தான் பண்ண போகிறோம். வாங்க அதை குயிக்காக பண்ணலாம். இதுக்கு வந்து நான் ஒரு கப் அவல் எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த அவலை வந்து நம்ம கொஞ்சம் பவுட்ரு பண்ணிக்கலாம் மிக்சியில். இது வந்து மீடியம் தான், ரொம்ப லேஸ் அவல் கிடையாது, கொஞ்சம் கெட்டி அவல் தான் அது. இப்போ இதை நம்ம பவுட்ரு பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்த இந்த மாதிரி பவுட்ரு பண்ணியாச்சு. ரவையை விட கொஞ்சம் நைஸாக அந்த மாதிரி. ஒரு முக்கால் கப் அளவு கோதுமை மாவு, ஒரு முக்கால் கப் அளவு அதே மாதிரி அரிசி மாவு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தோசையில் நம்ம தயிர் சேர்க்க போகிறதில்ல, அதுக்கு பதிலாக ஒரு ரெண்டு தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி, இது மூணையும் அரைச்சி இதில் கலக்க போகிறோம். நீங்கள் வேணும்னா தயிர் சேர்த்துக்கோங்க. நல்லா புளிச்ச தயிர்னால் ஒரு கப் தயிர் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சுட்டு கொஞ்சம் எல்லாமே சேர்ந்து கொஞ்சம் திக்காயிரும். அப்போ வந்து தோசை பேட்டர் அளவுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்து அந்த அளவுக்கு நீங்கள் கரைச்சி வச்சுக்கோங்க. இஞ்சி துருவி வச்சுக்கோங்க.
ம்.
இது மொத்தம் அந்த மாவுக்கு வந்து உரப்புக்கு ரெண்டு பச்சை மிளகாவும் ஒரு சின்ன துண்டு இஞ்சி நான் துருவி வச்சுருக்கேன். இந்த அரைச்சும் போடலாம், இல்லைன்னா இன்னும் நல்லா ஃபைனாக கூட துருவி போடலாம். நான் வந்து அரைச்சி போட்டுருவோம். ஏன்னா சப்போஸ் அந்த இது வந்து வாயில் அமுட்டுச்சுன்னா அது கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். பெரியவங்களுக்கு நல்லாயிருக்கும், சின்ன குழந்தைங்களுக்கு பிடிக்காது. அதனால் இது ஃபஸ்ட்டு இதை வந்து கோர்ஸாக அரைச்சி அதில் கலந்துருவோம். அப்புறம் தக்காளி அரைச்சி கலந்துருவோம். அரைச்சாச்சு. வாசனை பிரமாதமாக இருக்கும், நல்லா டைஜஷனுக்கு சூப்பராக இருக்கும்.
ம். ஆக்சுவலாக இப்போ வந்து தக்காளி விலை ஜாஸ்தியாக இருக்குது. அதில் நாங்கள் யூஸ் பண்ணுறோமேன்னு நினைக்காதீங்க. தயிர் இப்போ தான் உர விட்டுருந்தோம். ஸோ அதனால் அது உரையிறதுக்கு லேட் ஆகும்ன்ட்டு இது அதுக்கு பதிலாக
தக்காளி தோசை எல்லாமே ஹெல்த்தியானது தான். அரிசி மாவு வந்து வீட்டில் திரிச்சது, கோதுமை மாவும் திரிச்சு வச்சது தான். அவல் நம்ம வந்து அவல் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. நம்ம அதை தான் இது பண்ண போகிறோம். அதில் இன்க்ரீடியன்ட் செமிக்கிறதுக்காக இந்த இஞ்சி, பச்சை மிளகா, தக்காளி, உப்பு, கொஞ்சம் ஜீரகம் போட போகிறோம். அவ்வளோதான், டக்குன்னு பண்ணிடலாம் அந்த தோசை. சூப்பர். அரைச்சாச்சு, அதையும் இதில் கலந்துடலாம். ஒன்று ரெண்டு திப்பி திப்பியாக இருக்குது, அதை மட்டும் எடுத்துருவோம். இதில் தண்ணி சேர்த்து இதில் கலந்துடலாம்.
ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கன்சிஸ்டன்சி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து வேணும்னா தண்ணி சேர்த்துக்கோங்க, எக்ஸ்ட்ரா தண்ணி. இப்போ இது நல்லா கெட்டியாக தான் இருக்குது. தாராளமாக இன்னும் ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம வீட்டில் மாவு இல்லை அப்படின்னும் போது டக்குன்னு இந்த மாதிரி மாவு இருந்ததுன்னா சூப்பராக ஒரு தோசை வார்த்தரலாம். நான் கரைச்சிட்டு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா திக்காக இருக்குது, இந்த ரொம்ப திக்காக இருக்குது. அடை மாவு பதத்துக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப்பு, இந்த இந்த கப்பில் ஒரு அரை கப் தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். நிதானம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். இதுக்கெல்லாம் வந்து நம்ம தண்ணி அளவு எக்ஸாக்டாக அப்படிலாம் கரெக்டாக சொல்ல முடியாது. ஏன்னா மாவு கொஞ்சம் கூட கொஞ்சம் எடுத்துருப்போம், ஆள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி. அப்படின்னும் போது தண்ணியை முதல்ல கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ கம்மியாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா கெட்டியாக இருந்ததுன்னா மேற்கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவு பத அதாவது தோசை மாவு பதத்துக்கு நம்ம கரைச்சி வச்சுக்கலாம். எடுத்த அடுப்புலேயே கவுத்திடக்கூடாது. கவுத்திட்டோம்னா ரொம்ப நமக்கு அப்புறம் எக்ஸ்ட்ரா மாவு சேர்க்க அப்புறம் மாவு கன்சிஸ்டன்சி நிறைய ஆயிரும், டேஸ்ட் இருக்காது. நம்ம இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தக்காளி போட்டு உரப்பு சேர்த்து கரை இது பண்ணியிருக்கோம். ஏதோ சத்தம் வருது. இப்போ ஜீரகம் சேர்த்துக்கலாம். இதையும் கலந்து விட்டோம்னா நல்லா திக்காக இருக்கு பாருங்க. எவ்வளோ தண்ணி சேர்த்தோம். வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி.
அப்போ இன்னும் கம்மியாக கூட அந்த இதெல்லாம் எடுத்துக்கலாம் போல். இதே ஆ
இன்க்ரீடியண்ட்டு அதாவது இது நமக்கு கொஞ்சம் நிறைய இருக்குது. இது வந்து நாலு பேருக்கு சாப்பிட்லாம். இந்த
ம்.
தோசை நல்லா பாருங்க. உப்பு கொஞ்சம் அது கம்மியாக இருந்த மாதிரி இருந்தது. இப்போ இதை வந்து தோசையாக வார்த்தரலாம். நான் வந்து ஏற்கனவே கல் வந்து சிம்மில் வச்சு காய வச்சுட்டேன். நான் தோசைக்கல்லை ஃபஸ்ட்டு குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக அழகாக வார்ப்போம். இதை தோசைன்றதை விட அடைனே சொல்லலாம். ஏன்னா இது வந்து அரைச்சி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு மூடி போட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் பண்ணுங்க, சூப்பராக இருக்கும். ஆனால் உண்மையிலே டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கு நான் கேரண்டி. நல்லா சைட் டிஷ்ஷே தேவையில்லை, அவ்வளோ நல்லா உரப்பாக அந்த தக்காளியோட லைட் புளிப்பாக நல்லாயிருக்கு.
இது அப்பார்ட்மெண்ட்ன்றதுனால கீழே சின்ன குழந்தைங்கள்லாம் இருக்குது, ஒரு வயசு குழந்தை கை குழந்தைலாம் இருக்குது. அது சவுண்டு வந்து க்யூட்டாக தான் இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அந்த சவுண்ட்லாம் கேட்குது. இடையில இடையில அந்த குழந்தை முழிச்சிருக்கும் போது சவுண்டு கேட்கும்.
அம்மா வெறுனே சாப்பிட்லான்னு சொல்லியிருப்பாங்க, அது உண்மை தான். அது நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். நான் தான் வெங்காய சட்னி ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருந்தேன்.
அது
இப்போ வார்த்த தோசை அது டைம் கொடுத்து பண்ணோம்னா டக்குன்னு ஆயிரும்.
என்ன அதாவது ஹெல்த்துக்கு நான் கேரண்டி. இதில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இந்த ஈனோ, அதாவது ஃப்ரூட் ஈனோ அந்த மாதிரிலாம் அந்த தோசை வந்து அட்ராக்ஷனாக பார்க்கறதுக்கு வர்றதுக்காகலாம் நிறைய பேர் எந்த ஆப்பச்சோடா எதுவுமே சேர்க்கலை. உப்பு மட்டும்தான், ஜீரகம் ஜீரக
டேஸ்ட்டுக்கும் சரி ஹெல்த்துக்கும் சரி கேரண்டி.
எம்மியான இன்ஸ்டன்ட் Healthy dosa ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது சின்ன குழந்தையிலேருந்து அஞ்சு வயசு குழந்தையிலேருந்து அறுபது எண்பது வயசு பாட்டி கூட சாப்பிட்லாம். இதில் அவல் சேர்த்துருக்கோம், கோதுமை மாவு சேர்த்துருக்கோம், அரிசி மாவு சேர்த்துருக்கோம், வேறு எந்த இதுவும் கிடையாது. ஜீரகம் ஜீரணத்துக்கு, இஞ்சி ஜீரணத்துக்கு, பச்சை மிளகா தக்காளி டேஸ்ட்டு காரத்துக்கு. அதனால் கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். மறக்காமல் ரெசிபியை லைக் போட்டுட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.